நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சைவ வைணவ விஷயத்தில் பொன்முடிக்கு ஆப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி, இதை சகித்துக் கொள்ள முடியாது என்று கர்ஜனை, அமைதியாக வேடிக்கையும் பார்க்க முடியாது என்று நீதியரசர்கள் ஆவேசம். உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம பொன்முடி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பாக சைவம் வைணவம் தொடர்பாக கொச்சையா பேசினாரு. அதற்கு தமிழகம் முழுவதும் கண்டனங்கள் எழுந்தது. பொன்முடி அவர்களுடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டது, அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அதை தாண்டி எந்த ஒரு பொறுப்பும் பொன்முடி அவர்களுக்கு கொடுக்காம தான் இருந்தது திமுக. ஆனா இப்பதான் ஒரு முக்கிய பொறுப்பை நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொன்முடி அவர்களுக்கு தந்தாருங்க. ஆனா இப்ப நீதிமன்றம் வைத்திருக்கின்ற ஆப்பின் மூலமாக அந்த பொறுப்பும் பறிபோகும் போல் இருக்கிறது. சைவ வைணவம் தொடர்பாக சர்ச்சையா பேசினார் இல்லையா, அந்த சர்ச்சையானது இந்துக்கள் மத்தியில பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியது. தமிழகம் முழுவதும் நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நீதிமன்றமானது சைவ வைணவ பிரச்சனைக்கு தானாக முன் வந்து வழக்கை எடுத்து விசாரித்தது. தமிழகம் முழுவதும் தொடுக்கப்பட்ட புகார்களும் நீதிமன்றம் தானாக எடுத்த வழக்கும் செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை தொடர்பாக தமிழக அரசாங்கத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, ஐயா, பொன்முடிக்கு எதிராக நூற்றுக்கணக்கான புகார்கள் அளிக்கப்பட்டது. உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்ட விசாரணை நடத்தினாங்க. அந்த ஆரம்ப கட்ட விசாரணையில எந்த விதமான முகாந்தரம் அல்ல இந்த புகார்ல என்று சொல்லிட்டு அந்த புகார்களை ஒட்டுமொத்தமாக முடித்து வச்சிருக்கிறாங்க. அப்படி முடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்துல புகார் அளித்தவர்களுக்கு திருப்தி இல்லை என்றால் அந்த காவல் நிலையத்திலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிங்க கிட்ட வந்து புகார் அளித்தவங்க மேல்முறையீடு செய்யலாம். அதனால பொன்முடி மீது தொடுக்கப்பட்ட எல்லா புகார்களும் முடிவுக்கு வந்து விட்டது, முகாந்தாரம் இல்லை அப்படின்னு வந்து நீதியரசர்கிட்ட சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும், சரிப்பா, முகாந்தாரம் இல்லை என்று சொல்லிட்டீங்க, முதற்கட்ட விசாரணை செஞ்சிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் புகார் அளித்தவர்களுடைய வாக்குமூலத்தை நீங்க பெற்றீங்களா? அந்த வாக்குமூலங்களை பதிவு செய்தீர்களா? இல்ல நீங்க முதற்கட்ட விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா எந்தவித முகாந்தாரம் இல்லை என்று சொன்னீங்களே, அதை புகார் அளித்தவங்க கிட்ட சொன்னீங்களா? அவங்க என்ன கருத்தை தெரிவித்தாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது தமிழக அரசாங்கத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் புகார் அளித்தாங்களோ அவங்க கிட்டலாம் வந்து நாங்க வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கின்றோம். முதற்கட்ட விசாரணையில என்ன விசாரணை பண்ணமோ அதையும் வந்து புகார் அளித்தவங்க கிட்ட தெரிவித்திருக்கின்றோம். அதனால புகார் அளித்தவர்கள் எந்த பிரச்சனையும் பண்ணல, வழக்கெல்லாம் முடித்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் புகாரெல்லாம் முடித்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன பிறகு கூட யாரெல்லாம் புகார் அளித்தாங்களோ அவங்க எல்லாரையும் வந்து உயர் அதிகாரிங்க கிட்ட மேல்முறையீடு பண்ண சொல்லுங்க. நீங்க தானே சொன்னீங்க காவல்துறை அதிகாரி முதற்கட்ட விசாரணை பண்ணாங்க, அதுல திருப்தி இல்லைன்னா மேல் அதிகாரி கிட்ட புகார் அளிக்கலாம்னு சொன்னீங்க இல்லையா? அதனால இப்ப பொன்முடி வழக்குல வந்து மேல்முறையீட்டுக்கு போக சொல்லுங்க புகார் அளிச்சவங்களை உயர் அதிகாரிங்க கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கத்துடைய மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமனுக்கு ஷாக்கா இருந்தது. காவல்துறை விசாரணையில முகாந்திரம் இல்லை என்று சொன்னோம், வழக்கை முடிச்சு வச்சுக்கணும்னு சொன்னோம், ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீடு பண்ண சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி. ஆனா அங்கதான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்களுக்கு பெரிய ஆப்பா சொருகுனாரு. என்ன தெரியுமா, இந்த மாதிரி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம கொச்சையா பேசுறாங்க இல்லையா, அவங்க வாய்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த வழக்கை முடித்து வைத்திருந்தாலும் மேல்முறையீடு பண்ண சொல்றோம். இதை எப்படியா நம்ம சகித்து கொள்ள முடியும்? இது எப்படி அமைதியா கடந்து போக முடியும் என்று நீங்க நினைக்கிறீங்க? இந்த அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, சில பேர் மைக்க பிடிச்ச உடனே என்ன நினைச்சாங்க கேட்டீங்கன்னா தன்னை மன்னனாக நினைத்துக் கொள்ளுகின்றார்கள். இல்லைன்னா கருத்துரிமை என்ற அடிப்படையில வானமே எல்லை என்று நினைச்சுக்கிட்டு கண்டபடி பேசுறாங்கப்பா. அதனால இவங்களுக்கு நாங்க ஆப்பு வைக்க போறோம். ரெண்டாவது, சம்பந்தப்பட்ட நபர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்தியா எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருக்குமே சொந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இது சுதந்திர நாடு, இந்த சுதந்திர நாட்டுல ஏகப்பட்ட பேர் வசிக்கிறாங்க. அதனால இந்த ஜனநாயக நாட்டுல கருத்துரிமையே இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு கட்டுப்பாடு வேண்டும். பேசுறவருக்கு மட்டுமே நாடு சொந்தம் இல்லை, ஏகப்பட்ட பேர் வசிக்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த நாடு சொந்தமானது. அதை முதல்ல இவங்க உணர வேண்டும். அது மட்டும் இல்ல, அரசியல்வாதிங்க தானே, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாதா? அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க மதிக்கணுமா இல்லையா? எந்த விதமான கண்ட்ரோலும் இல்லை, வாயில வந்ததெல்லாம் பேசுவாங்க. அதை நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா என்ன? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். புகார் அளிச்சாங்க, ஆரம்ப கட்ட விசாரணை நடத்துனீங்க. ஆனா இந்த ஆரம்ப கட்ட விசாரணை எதுக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் கிட்ட கேட்டாரு நீதியரசர். அதுக்கு நீதியரசரே விளக்கம் அளித்தாரு. முதற்கட்ட விசாரணை என்பது இந்த சம்பவம் நடந்ததா இல்ல நடக்கலையா என்பது தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக தானே அன்றி, ஆமாம்பா இந்த சம்பவம் நடந்திருக்குது, ஆனா அதுல முகாந்தாரம் இல்ல, நாங்க முடிச்சு வைக்கிறோம் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்குல தீர்ப்பு எழுதுவதற்காக முதற்கட்ட விசாரணை நடத்துவது கிடையாது.
ஒருவேளை சம்பவம் நடந்திருந்தா இல்ல சம்பவம் நடக்காம இருந்தா புகார் அளித்தவர்களுடைய வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க, நாங்க விசாரிக்கிறோம். அதுல முகாந்திரம் இருக்கா இல்லை என்பதை பற்றி நாங்க உறுதி செய்கின்றோம். அதற்கு பிறகு தீர்ப்பு வழங்குகின்றோம். ஆனா வேண்டப்பட்டவர்கள் வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டா நீங்க முதற்கட்ட விசாரணை நடத்துகின்ற போது முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா உங்களுக்கு வேண்டப்படாதவர் ஏதாவது வந்து வழக்குல சிக்கனா முகாந்தாரமே இல்லை என்றாலும் கூட முகாந்தாரம் இருந்ததுங்க, இந்த வழக்கை நடத்தணுங்க அப்படின்னு ஒத்த காலில் நிப்பீங்க. அதனால உங்களெல்லாம் எங்களால் நம்ப முடியாது. முதற்கட்ட விசாரணை என்பதை பொறுத்த வரைக்கும் சம்பவம் நடந்ததா இல்லை என்பதை உறுதி செய்வதற்காக மட்டும்தான், காவல்துறை அதிகாரிகள் தீர்ப்பு வழங்குவதற்காக கிடையாது. அதனால புகார் அளித்தவர்களுடைய ஒட்டுமொத்த வழக்கையும் ஒன்று திரட்டி நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க, அதற்கு பிறகு விசாரித்து நாங்க தீர்ப்பு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் முதற்கட்ட விசாரணை முகாந்திரம் இல்லை என்று வழக்கை முடித்து வைத்ததுக்கு நீதிமன்றம் கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து நீதியரசர் வந்து திமுக மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள்கிட்ட வந்து ponmudi அவர்கள் பேசின விஷயத்தை கேட்டீங்களா? பேசினவருக்கு சைவம் வைணவம் தொடர்பாக சம்பந்தம் இல்லாம இருக்கலாம், அவர் கேலி கிண்டல் பண்ணிட்டு போலாம். ஆனா நம்பிக்கை உள்ளவர்களுக்கு எவ்வளவு காயத்தை ஏற்படுத்தும், எவ்வளவு புண்படுத்தி இருக்கும். இப்படி புண்படுத்தின விஷயத்துல முகாந்தாரமே இல்லையா? முடிச்சு வச்சிட்டீங்களா? சரி, வழக்க முடிச்சு வச்சிட்டீங்க, நீதிமன்றம் வரைக்கும் சொல்லிட்டீங்க. ஆனா முடித்து வைத்த விஷயத்தையும் நீதிமன்றம் வரைக்கும் வந்து சொல்லிட்டோம் என்ற விஷயத்தையும் புகார் அளித்தவங்களுக்கு தெரிவிச்சிட்டீங்களா? அப்படி தெரிவிக்கவில்லை என்றால் இது தீவிரமான விஷயமாக கருத்தில் கொள்ளப்படும். அதற்கு பிறகு ponmudi அவர்கள் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்து வழக்க ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க. இப்ப நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் புகார் அளிச்சாங்களோ அந்த புகார் அளித்தவங்களுக்கு தெரியாம இவர் அமைச்சராக இருந்தவர் திமுக இருக்கிறாரு, திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறது, அதனால புகார் அளித்தவங்களுக்கு தெரியாமையே வந்து இந்த வழக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக காவல்துறை மூலமாக முடித்து வச்சிருக்காங்க. ஒருவேளை வழக்கு முடித்து வைத்ததை புகார் அளித்தவங்களுக்கு தெரிவித்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் பல பேர் நீதிமன்றத்தை நாடி வந்திருப்பாங்க. இவங்க புகார் அளித்தவங்களுக்கு தெரியாமே வந்து வழக்கை ஒட்டுமொத்தமாக திரும்ப பெற்றிருக்கின்றார்கள். அதனால திரும்ப பெற்ற விஷயத்தையும் நீதிமன்றத்தில் சொன்ன விஷயத்தையும் புகார் அளித்தவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்த வேண்டும். அப்படி தெரியப்படுத்துகின்ற பொழுதுதான் உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்ட விசாரணை நடத்தி அந்த விசாரணை தொடர்பாக புகார் அளித்தவங்களுக்கு தெரிவித்து புகார் அளித்தவங்களுடைய கருத்து என்ன என்பதையும் கருத்து கேட்டு வாக்குமூலத்தை பதிவு செய்த பிறகு, ஆமாங்க முதற்கட்ட விசாரணை நடந்தது, எங்க கிட்டையும் வாக்குமூலம் பெற்றாங்க, அதனால வழக்கை நாங்க திரும்ப பெற்று விட்டோம் அப்படின்னு புகார் அளித்தவங்க யாருமே வந்து நீதிமன்றத்தில் நீதியரசருக்கு முன்பாக சொல்லலை. அதனால தான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நீங்க திரும்ப பெற்ற விஷயத்தை புகார் அளித்தவங்களுக்கு தெரிவிச்சிங்களா இல்லையா, முதல்ல தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காரு.
பொதுவா நீதிமன்றத்துக்கு வராமையே வந்து காவல் நிலையத்திலேயே பொன்முடி அவருடைய வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. முகாந்தாரம் இல்லை என்று சொன்னதுனால நீதியரசரை பொறுத்த வரைக்கும் பொன்முடி வழக்கை தள்ளுபடி பண்ணிடுவாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பேசுறாங்க இல்லையா, அவங்க வாய்களை அத்தனையும் கட்டுப்படுத்த வேணாங்க. ஏன்னா மைக்கை பிடிச்ச உடனே மன்னர்களா நினைச்சுக்கிறாங்க, வானமே எல்லை என்று நினைச்சுக்கிறாங்க, இந்த நாடு அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைக்கிறாங்க. இங்க கோடிக்கணக்கான பேர் வாழ்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த நாடு சொந்தம்னு தெரியல. அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை கடைபிடிப்பதே கிடையாது. சோ இப்படி தரிகட்டு ஆடுகின்ற அரசியல்வாதிகளுக்கு தலையில கொட்டி பாடம் நடத்த வேண்டும், நாங்க வாய்ப்புட்டு போடணும் அப்படின்றதுக்காகத்தான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் வழக்கை முடித்து வைக்கணும் என்று போனவர்களுக்கு மரண அடி கொடுத்து இந்த வழக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி மீள் விசாரணைக்கு வச்சிருக்கிறாரு. சோ அன்னைக்கு திமுக தலைமை வழக்கறிஞர் என்ன சொல்ல போறாரு, நீதியரசர் அவர்கள் வந்து என்ன மறுப்பு கருத்து தெரிவிக்க போறாரு, இந்த மாதிரி பேசுறவங்களுடைய வாய்க்கு என்ன பூட்டு போட போறாரு அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கணும். சோ சைவ வைணவ சர்ச்சையானது ஓய்ந்து விட்டது, மக்கள் எல்லாம் மறந்துட்டாங்க. பொன்முடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் ஓரங்கட்டப்படுகின்றார். விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே வந்து பொன்முடி கையில இருந்தது. ஆனா இன்னைக்கு மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பிடுங்கிறதுனால அவரை அரசியல் களத்துல பார்க்க முடியல. சரி, தண்டனை என்பது தந்தாச்சு, அதையும் அவர் அனுபவிச்சிட்டாரு. இன்னும் எத்தனை காலம் தான் கட்சியில ஒதுக்கி வைப்பது, அதனால கட்சி பதவியாவது கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இப்ப திமுக ஓரணியில் தமிழகம் என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்குதா? திமுக கட்சியில் நிறைய பேரை சேர்த்துட்டு இருக்காங்க இல்லையா? சோ அந்த நிகழ்வுக்கு விழுப்புரம் மாவட்டத்துல தலைமை தாங்கி நடத்தக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பொன்முடி அவர்கள் தான். ஒதுங்கி இருந்தவரை ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்து மீண்டும் அரசியலுக்குள்ள நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றாரு. ஆனா இப்படி அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய பொன்முடிக்கு நீதிமன்றத்தின் மூலமாக ரிலீவ் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சாமி பொன்முடி அவருடைய வாயை அடக்கணும், அதனால அவர் மீது என்னென்ன புகார்கள் அளிக்கப்பட்டதோ அந்த புகார்கள் அப்படியே தான் இருக்கும், நாங்க விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வரோம், அப்ப நாங்க தீர்ப்பு சொல்றோம். காவல்துறை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதற்கட்ட விசாரணை மூலமாக தீர்ப்பு வழங்க முடியாது, அதிகாரிகளுக்கு அந்த மாதிரி அதிகாரம் கொடுக்கல. நீங்க காவல்துறை எடுத்த முடிவை கொண்டு வந்து நீதிமன்றத்துல கொடுத்து வழக்குல நிவாரணம் எல்லாம் கேட்காதீங்க, ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஆஜராங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஓரணியில் தமிழகம் என்ற முக்கியமான நிகழ்வுல பொன்முடிக்கு முக்கியத்துவம் கொடுத்த திமுகவுக்கும் பொன்முடிக்கும் நீதிமன்றமானது இன்னைக்கு ஆப்பு வச்சிருக்குது. மீண்டும் வைணவம் சைவமானது லைம்லைட்டுக்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு மன்னர் போல செயல்படுகின்றீர்களா, நீங்களாம் அரசியல் தலைவர்களா, அடுத்தவருடைய நம்பிக்கை மதிக்க மாட்டீங்களா என்று நீதிமன்றம் கேட்டது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் இன்னைக்கு அதிகமாக பேசப்பட்டது. மீண்டும் பொன்முடி வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருப்பதனால கொடுக்கப்பட்ட பொறுப்பு பிடுங்கப்படுமா, இல்ல வழக்கு ஒரு பக்கம் நடக்கட்டும், அதெல்லாம் எங்க கவனம் பெறப்போகுது, ஊடகத்துல ஒரு பெட்டி செய்தியா வந்துட்டு போக போகுது, இதை பற்றி யாரு பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க.
ஆனால் நூற்றுக்கணக்கான பேர் புகார் அளித்திருக்காங்க. அந்த புகார் அளித்தவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்து ஆதரவாளர்கள் இல்லை இந்துக்கள். அதனால இந்த வழக்கு எந்த பக்கம் போகுது, எந்த பக்கம் வருது அப்படின்ற திசையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சமூக வலைத்தளத்தில் பொன்முடிக்கு எதிராக தெரிவித்த கருத்துக்களை ஒவ்வொரு இந்துக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால நீதிமன்றம் மரண அடியும் அதிரடியான கருத்தும் அற்புதமா தெரிவித்து பொன்முடி அவர்களுக்கு ஆப்பு வச்சிருக்குது. வழக்கை ரத்து பண்ணல, மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே பேசிட்டே இருந்தீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா போயிடும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆகையினால சைவ வைணவ பிரச்சனையானது முடிவுக்கு வர்ற மாதிரி தெரியல. விக்ரமாதித்தன் கதை மாதிரி, சிந்துபாத்து கதை மாதிரி பொன்முடிக்கு சிக்கலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. எப்படி முடிவுக்கு திமுக கொண்டு வரப்போகுது என்பது மட்டும் தெரியல. தேர்தல் வேற நெருங்குகிறது. அதன் மூலமாக திமுக என்ன ஆப்பு வரப்போகுதுன்னு தெரியல. நன்றி நண்பர்களே.